விவசாயத்தில் வந்து என்றைக்குமே வேலை இல்லாமல் ஒரு நிலைமை வரும்னு சொல்லவே முடியாது. எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய 100 ஏக்கர் பரப்பிலான விவசாய பண்ணையிலையும் முழுக்க முழுக்க ஆர்கானிக் விவசாயம் தான் பண்ணுறோம். சாதாரண விவசாயமே புத்திசாலித்தனமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் வகுப்பறையிலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா விவசாயத்தை நாம் வந்து வயல்வெளியில் தான் அதிகம் கற்க முடியும். அதனால் அவங்க அடிக்கடி எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். ஏர்ன் வைல் you learn, அதாவது அவங்க படிக்கும்போதே சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை வச்சுருக்கிறோம். அவங்க எந்த வயல்வெளி வேலை செஞ்சாலும் அதில் வரக்கூடிய பொருளில் அவங்களோட லாபத்தை வந்து அந்த மாணவர்களுக்கே திருப்பி கொடுக்குறோம்.
ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாகவே வேளாண் படிப்பில் வந்து மாணவர்களோட ஆர்வம் வந்து அதிகரிச்சுட்டே வருது. இது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதில் வந்து பெரிய ஆச்சரியம் இல்லை. ரொம்ப காலமாகவே நமக்கு வந்து அந்த உணவு, அதனுடைய நம்ம ஆரோக்கியத்தில் உணவோட பங்கு வந்து உணரப்படாமலே இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே வந்து உணவு தான் மருந்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதே போல் இளைய தலைமுறையும் இயற்கை மேலே அன்போடு இருக்கிறவங்களாக இருக்கிறாங்க. அதனால் சின்ன வயசுலேருந்தே அவங்களுக்கு வந்து தாவரங்கள், மற்ற உயிரினங்கள் குறித்து ஒரு ஆர்வம் இருக்கும்போது என்ன பட்டப்படிப்பு படிக்கலான்னு +2 முடித்த உடனே அவங்க யோசிக்கும்போது விவசாயம் தான் சிறந்த ஒரு படிப்பாக இருக்குது. அதே போல் விவசாயத்தில் வந்து என்றைக்குமே வேலை இல்லாமல் ஒரு நிலைமை வரும்னு சொல்லவே முடியாது. இந்த உலகம் இருக்கும் வரை வேலைவாய்ப்பு இருந்துகிட்டே இருக்கும் விவசாயத்தில். இந்த காரணங்களுக்காக தான் இந்த மாணவர்கள் அதிக அளவில் சமீப காலங்களில் விவசாயம் படிக்கிறதுக்கு வராங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இப்போ நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படித்தா ஒரு கார் கம்பெனிக்குள்ளே போவேன், சிவில் படிச்சேன்னா ஒரு பில்டிங் கட்ட போவேன், அந்த மாதிரி இருக்கும். நான் அக்ரி ஸ்டூடெண்ட் படிக்கும்போது எனக்கு என்ன ஃப்யூச்சரில் இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டிலாம் என்ன மாதிரி?
அக்ரி படிக்கிறவங்களுக்கு பார்த்தா அக்ரிகல்ச்சருக்கு மட்டும்தான் ஏராளமான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு போகணும்னா அக்ரிகல்ச்சர் ஒரு சிறந்த படிப்பு. ஏன்னா வருடத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 வருடத்துக்கு ஒரு முறையோ ஒரு ஒரு மாநிலத்திலையும் அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாம் வச்சு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர்னு எடுக்கிறாங்க. உங்களுக்கு எல்லா கிராமங்கள்லையும் போய் வேலை செய்கிறதுக்கு அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர் தேவைப்படுது. அப்போ ஒரு அண்டர் கிராஜுவேட் படித்து முடித்த உடனே ஆஃபீஸர் கேடரில் நம்ம போக முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இது தவிர விவசாயம் படிக்கிறவங்க வங்கிகளில் அதிகாரிகளாக போகலாம். எல்லா வங்கிகள்லையும் இப்போது விவசாயிகளுக்கு கடன் கொடுக்குறாங்க. ஸோ அதையெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு விவசாயம் படித்தவங்கள தான் அவங்க எடுக்கிறாங்க. தனியார் வங்கிகளில் நேரடி நேர்முகத் தேர்வு மூலமாகவும் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் வந்து தேர்வு முறை வைத்தும் எடுக்கிறாங்க. அதுக்கும் நிறைய மாணவர்கள் போகிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கு நம்ம ஆண்டர்ப்ரனர்ஷிப், ஸ்டார்ட் அப் அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். அரசாங்கமே வந்து அதுக்கு அதிகப்படியாக செலவு செய்து ஊக்குவித்து பல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஆண்டர்ப்ரனர்ஷிப், ஸ்டார்ட் அப் யார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா படிப்புகளை காட்டிலும் விவசாயம் படித்த மாணவர்களுக்கு தான் அதில் வாய்ப்புகள் அதிகம். பொறியியல் துறை, மருத்துவத்துறையும் பண்ணலாம். அவங்கள விட வாய்ப்புகள் அதிகம் யாருக்குன்னு பார்த்தா விவசாயத்துறை. ஏன்னா விவசாயத்துறை வந்து எல்லா துறைகளையும் உள்ளடக்கியது. அதனால் புதுசாக ஒரு ஐடியா உள்ளவங்க, புதுசாக ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சரியான ஒரு துறை தான் விவசாயத்துறை. அது ஆக அவங்க ஒரு தொழில் முனைவோராக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய தொழிலதிபர்களாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தவிர தனியார் தொழில் நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இந்தியாவில் மட்டுமே ஒரு 300-400 கம்பெனிகள் இருக்கிறாங்க. அதில் நிறைய மல்டிநேஷ்னல் கம்பெனியும் இருக்குது. அவங்களும் அவங்களுடைய கம்பெனியில் வேலை செய்கிறதுக்கு விவசாயம் படித்தவங்கள தான் எடுக்கிறாங்க. ஃபீல்டு ஆஃபீஸர் அந்த மாதிரி எடுக்கிறாங்க. அந்த இதுலேயும் போக முடியும். உயர்கல்வி படித்து எம்எஸ்சி அந்த மாதிரி போகலாம். வெளிநாட்டுக்கு போய் உயர்கல்வி படிக்கலாம். ஆக இந்த மாதிரி பல வாய்ப்புகள் இருக்கிறதுனால விவசாயத்துறைக்கு மாணவர்கள் அதிகமாக வர்றாங்க. நிச்சயமாக ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்குது அவங்களுக்கு.
இப்போ ரீசெண்டாக மத்திய அரசாக இருக்கட்டும், அவங்களோட யூனியன் பட்ஜெட்டில் கூட இயற்கை விவசாயிகளை ஊக்குவிக்கிறதுக்கு பல திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. ஒரு கல்லூரியோட முதல்வராக, வேளாண் கல்லூரியோட முதல்வராக நீங்கள் இயற்கை விவசாயத்தை எப்படி பார்க்குறீங்க? எதிர்காலத்தில் அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது?
எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் எல்லா விதமான விவசாய முறைகள்லேருந்து நல்ல விஷயங்களெல்லாம் எடுத்து அதை ஒன்று சேர்த்து அதை எங்களுடைய வயல்வெளியில் நாங்கள் செய்து பார்க்கிறோம். அதைத்தான் நாங்கள் வந்து மாணவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு இயற்கை விவசாயம் வந்து என்னதான் தொழில்நுட்பம் ரீதியாக நாம் முன்னேறினாலும் இயற்கை விவசாயத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நம்ம விட்டுறக்கூடாது. ஆக இயற்கை விவசாயத்தையும் ஆர்கானிக் விவசாயம், பயோடைனமிக் விவசாயம், தொழில்நுட்ப விவசாயம், அறிவியல் பூர்வமான விவசாயம், செலவில்லாத விவசாயம்னு பல முறைகள் இருக்குது. இந்த முறைகளில் உள்ள நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து அதையெல்லாம் நாங்கள் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய 100 ஏக்கர் பரப்பிலான விவசாய பண்ணையிலையும் முழுக்க முழுக்க ஆர்கானிக் விவசாயம் தான் பண்ணுறோம்.
விவசாயம் தாண்டி பார்த்தீங்கன்னா அதில் பெருசாக சம்பாதிக்கிறதுனா மதிப்பு கூட்டு முறையில் ஈடுபட்டால் மட்டும்தான் சம்பாதிக்க முடியுது. அந்த வகையில் நம்மளோட பாடத்திட்டம், கல்வி பாடத்திட்டம் அதையும் சொல்லி கொடுக்குறதுக்கு இதுவாக இருக்கா சார்?
கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா கமர்ஷியல் அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளுடைய தேசிய வேளாண் ஆராய்ச்சி கழகத்தினுடைய பாடத்திட்டம் வந்து முக்கிய குறிக்கோளாக வச்சுருக்கு. எல்லா பாடத்திட்டங்களுமே வந்து சில வருடங்களுக்கு முன்பாக மாற்றி அமைக்கப்பட்டன. அதில் பார்த்திங்கன்னா பேசிக் சயின்ஸை விட்டுட்டு எக்கனாமிக்ஸு, மார்க்கெட்டிங் புதிய பாடங்களை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதனால் வந்து இவங்க படிக்கும்போதே கமர்ஷியலாக எப்படி சக்ஸஸ் ஆகிறது இந்த விவசாயத்தில் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. மதிப்பு கூட்டப்பட்ட உணவுங்கிற வகையிலையும் பாடத்திட்டங்கள் இருக்குது. ஆக மதிப்பு கூட்டப்பட்ட உணவு தயாரித்தால்தான் விவசாயத்துறையில் வந்து பொருளீட்ட முடியுங்கிறது ஒரு தவறான இதுதான். சாதாரண விவசாயமே புத்திசாலித்தனமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும். நமக்கு தெரிந்த சில விவசாயிகள் இருக்கிறாங்க. ஒரு ஏக்கர் நிலத்தில் 10 விதமான பயிர்களை வளர்க்குறாங்க. அது மல்டி டயர் கிராப்பிங் சிஸ்டம்னு சொல்கிறோம். வேலூர்லேயே ஒரு விவசாயி இருக்கிறார். அப்போ அவர் வந்து ஒரு ஏக்கர்லேருந்து லட்சக்கணக்கான வருமானம் ஈட்டுறார். அப்போ ஒரு பயிரை மட்டும் நம்பி இல்லாமல் அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு ஏற்ப பல பயிர், பல அடுக்கு சாகுபடின்னு ஒன்று இருக்குது. அதை செஞ்சால் வெறும் விவசாயம் மதிப்பு கூட்டாமலேயே உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்குது. ஆக இரண்டுமே முக்கியம். நம்மளுடைய சாதாரண விவசாயத்தில் பயிர் சாகுபடியில் புத்திசாலித்தனமாகவும் சமயோசிதமாகவும் அறிவியல் பூர்வமாகவும் தொழில்நுட்ப ரீதியாகவும் அதே சமயம் இயற்கையோடு இயந்தும் விவசாயம் செஞ்சு லாபம் பார்க்கலாம். இல்லை மதிப்பு கூட்டி அதன் மூலமாக லாபம் பார்க்கலாம்.
நம்மளோட இறுதி கேள்வி சார், நம்மளோட VAIAL வேளாண் கல்லூரியில் இப்போ பயில்ற மாணவர்களுக்கு என்ன மாதிரியான வசதிகள்லாம் இருக்குது, எதிர்காலத்தில் என்ன மாதிரி வசதிகள்லாம் கொண்டு வரலாம்னு சொல்லி உங்ககிட்ட திட்டம் இருக்குது?
இங்கே வந்து நாங்கள் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கழகத்துடைய பாடத்திட்டத்தை தான் ஃபாலோ பண்ணுறோம். இருந்தாலும் நாங்கள் சொல்லிக் கொடுக்குற முறை அதில் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்களுடைய மாணவர்கள் வகுப்பறையிலே இருக்க மாட்டாங்க. ஏன்னா விவசாயத்தை நாம் வந்து வயல்வெளியில் தான் அதிகம் கற்க முடியும். அதனால் அவங்க அடிக்கடி எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போயிட்டே இருப்போம். விவசாயிகளுடைய விளைநிலங்களுக்கு, அரசாங்க அறிவியல் நிலையங்களுக்கு, அப்புறம் பல்கலைக்கழகங்களுக்கு, அதுபோல் நம்ம தொழில் நிறுவனங்களுக்கெல்லாம் அவங்கள கூட்டிகிட்டு போய் அங்கே வச்சு பாடம் சொல்லிக் கொடுக்குறோம். அவங்களுக்கு வந்து ஒரு பொறியியல் சார்ந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கிறதுனால விவசாயம் மட்டுமல்லாமல் விவசாயத்துக்கு எப்படி மற்ற பொறியியல் பாடங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும், அதாவது ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கோ இல்லை எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங்கோ ரோபாட்டிக்ஸோ கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங்கோ எப்படி அக்ரிகல்ச்சரில் யூஸ் பண்ணலான்னு அவங்களுடைய வயதை சேர்ந்த மற்ற மாணவர்களோட பழகி அவங்களோட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணி பண்ணுறாங்க. அதுக்குரிய சுதந்திரத்தை நாங்கள் கொடுக்குறோம். அது தவிர எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பண்ணையில் மாணவர்களுக்கு ஏர்ன் வைல் you learn, அதாவது அவங்க படிக்கும்போதே சம்பாதிக்கிற மாதிரியான ஒரு திட்டத்தை வச்சுருக்கிறோம். அவங்க எந்த வயல்வெளி வேலை செஞ்சாலும் அதில் வரக்கூடிய பொருளில் அவங்களோட லாபத்தை வந்து அந்த மாணவர்களுக்கே திருப்பி கொடுக்குறோம். இந்த மாதிரி வந்து எக்ஸ்போஷர் அவங்களுக்கு நிறைய இருக்குது. அவங்கள்ட்ட ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா, ஒரு ஒரு பிரச்சனையை தீர்வு செய்வதற்குனா ஐடியா இருந்ததுன்னா அதுக்கு ஒரு போட்டி வச்சு அந்த மாணவர்களுக்கு வந்து 1,00,000 ரூபாய் வரை ப்ராஜெக்ட்டுக்கு ஃபண்டிங் கொடுக்குறோம். அதை வச்சு அவங்க அந்த ப்ராஜெக்ட் அல்லது ஐடியா டு ப்ரோட்டோடைப் அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் Agri clinic அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணி விவசாயிகளுக்கு அவர்களுடைய நீர், மண் மற்றும் பயிர் மாதிரிகளை வந்து இலவசமாக டெஸ்ட் செய்து அவர்களுக்கு தேவையான பரிந்துரைகளை அளிப்பது, இதிலேயே மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. மொபைல் அக்ரி கிளினிக்குன்னு சொல்லி மாதத்துக்கு 2 முறை நாங்களே வந்து பக்கத்தில் உள்ள கிராமங்களுக்கு சென்று அங்குள்ள விவசாயிகளுடைய அந்த மண் மாதிரி மற்றும் நீர் மாதிரியெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தேவையான பரிந்துரைகளை வழங்குகிறோம். ஃபார்மர்ஸ் அட்டாச்மெண்ட் ப்ரோக்ராம்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 2 ஆண்டுகள் முடிந்தவுடனே ஒரு ஒரு மாணவனும் ஒரு விவசாயியோடு இணைக்கப்படுவார். அந்த விவசாயியோடு கலந்து பேசி தொடர்பில் இருக்கும் அந்த மாணவர் எப்போதெல்லாம் அந்த வயல்வெளியில் ஏதாவது பிரச்சனை வருகிறதோ அந்த விவசாயி மூலமாக இந்த மாணவர்கள் கற்றுக்கொண்டு விஞ்ஞானிகள் பேராசிரியர்களிடம் கலந்து பேசி அதுக்குரிய தீர்வை 2 நாட்களில் வழங்குவார்கள். இந்த ஒரு திட்டத்தின் மூலமாக மாணவர்கள் வந்து 2 வகையாக கற்றுக்கொள்கிறார். ஒன்று விவசாயிடமிருந்து அனுபவ அறிவு, மற்றொன்று பேராசிரியரிடமிருந்து அறிவியல் அறிவு. ஸோ இந்த மாதிரியானதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இன்னும் ஃப்யூச்சரில் வரக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா புதிதாக மேல்நிலை கல்வி MSc போன்றது, MBA agri business management போன்ற பட்டப்படிப்புகளை துவங்கும் திட்டம் இருக்கிறது. அது இனி வரும் வருடங்களில் அந்த பட்டப்படிப்புகள் எங்களுடைய பல்கலைக்கழகத்தில் வரும். மேலும் பிளேஸ்மெண்ட் அவங்களுக்கு வந்து மற்ற பொறியியல் கல்லூரிகள் படிக்கும் மாணவர்களைப் போல அதிக சம்பளத்தில் நல்ல கம்பெனியில் உள்ள பிளேஸ்மெண்ட்டுக்கு எங்களால் ஆன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம். வருடந்தோறும் சில மாணவர்களுக்கு கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் பண்ணுறோம். அந்த இதுலேயும் இன்னும் மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், வெளிநாடுகளில் பிளேஸ்மெண்ட் இந்த மாதிரியானதும் பண்ணி கொடுக்க போகிறோம். இப்போது வந்து நிறைய பேராசிரியர்கள், வெளிநாட்டு பேராசிரியர்களை வந்து நம்மக்கிட்ட பார்ட் டைம் பேராசிரியர்களாக நியமிக்கிறோம். அட்ஜங்க்ட் ப்ரொஃபஸர்ஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ சமீபத்தில் வந்து ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர், அமெரிக்கா நான்கு நாடுகளை சேர்ந்த பேராசிரியர்கள் பார்ட் டைம் அட்ஜங்க்ட் ஃபேக்கல்ட்டியாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறோம். அவங்க இனி வரும் வருடங்களில் இங்கே வந்து பாடத்தை எடுப்பார்கள். அதாவது ஒரு செமஸ்டரில் ஒரு குறிப்பிட்ட பாடத்தை அவர்களே இங்கே தங்கியிருந்து மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார்கள். ஆக இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போஷர், வெளிநாடுகளில் விவசாயம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வெளிநாட்டுக்கு போய் தெரிஞ்சுக்க வேண்டியதில்லை. அங்கேருந்து உள்ளவங்களை வர வச்சு அதை இந்த மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறோம். இதெல்லாம் எங்கள் கைவசம் இருக்கும் சில திட்டங்கள்.
Thank you sir.
நன்றி.